ஏம்மா அழற?
எங்க அம்மா இந்த கண்மலரை இந்த கோவில் வாசல்ல வித்துட்டு வர சொன்னாங்க. நான் இந்த ஊருக்கு புதுசுன்னு எல்லாரும் என்ன விற்க விடாம விரட்டிட்டாங்க. இது விற்காம போனா ராத்திரி எங்க வீட்டுல எல்லாரும் பட்னிதான்.
ஐயோ, உன் பேர் என்ன?
மீனாட்சி. எல்லாரும் என்ன மீனான்னு கூப்பிடுவாங்க.
எனக்கு பிடிச்ச பேரு. கவலைப்படாத, இந்த கண்மலர் எல்லாம் நான் வித்து கொண்டு வரேன். இங்கே இரு.
வாங்க கண்மலர் வாங்கிக்கோங்க.
கண்மலர் வாங்கிட்டு போங்க தாயி.
ஏமா கண்மலர் வாங்கிக்கோமா.
கண்ணாத்தா உண்டியல கண்மலர் போட்டா அவ கண்ணு திறக்கும், உங்களுக்கு நல்ல காலம் பொறக்கும்.
அம்மா வாங்கிக்கோங்கம்மா.
கண்மலர் வாங்கிக்கோங்கய்யா.
ஏமா 10 வருஷமா நாங்க எங்க வியாபாரம் பாத்துக்கிட்டு இருக்கோம். புதுசா நீ தழுக்கிக்கிட்டு வந்தா எங்க பொழப்பு என்ன ஆறுது?
மரியாதையா போயிடுமா.
கண்மலர் நான் வைக்க கூடாதா? என் கண்ணை பார்த்து சொல்லுங்க. ஐயா, கண்மலர் வாங்கிக்கங்க. கண்ணபுரத்தாளுக்கு கண்மலர் காணிக்கைன்னா ரொம்ப பிடிக்கும்.
அம்மனுக்கு காணிக்கையா தங்கத்தையும் வைரத்தையும் போட்டுத்தான் எனக்கு பழக்கம். இந்த தகரத்தை போட்டா என்னுடைய கௌரவம் <laughs> என்ன வருது?
காணிக்கையில கௌரவம் பார்க்க கூடாதியா. கல்ல நட்டு வச்சாலும் காமாட்சி தான், புல்ல நட்டு வச்சாலும் பிள்ளையார் தான். இந்த தகரம் தாயோட கண்ணுக்கு சமம்.
இது கண்ணா?
இது தகரம் இல்ல, ஆத்தாவோட கண்ணுன்னு சொன்னனே, பாத்தியா? ஆத்தாவுக்கு உடம்பெல்லாம் கண்ணு, இங்க தரையெல்லாம் கண்ணு.
என்ன மன்னிச்சிருங்கம்மா. காணிக்கைன்னு சொல்லிட்டாலே இந்த சாதாரண தகரத்து கூட சக்தி வரும்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேமா. கண்ணபுரத்தா அவ கண்ணை திறந்து என் கண்ணையும் திறந்துட்டா. காளியம்மன் கண் மலர காலால எட்டி உதைச்சிட்டேன். அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமா உன் கால விழற தாயி, உன் கால விழற.
வேண்டாம், அவ தண்டிக்கிறவளா இருந்தா உன் கண்ணை பறிச்சிருப்பா. ஆனா அவ மன்னிக்கிறவ, அதான் மண்ணெல்லாம் கண்ணா திறந்திருக்கா.
அக்கா,
இந்தா கண்மலர் வித்த காசு.
அதுக்குள்ள வந்துட்டீங்களா?
நான் எங்க வித்தேன்? கண்ணபுரத்தா கண்மலரை காசாக்கி கொடுத்துட்டா. ஒரு பணக்காரரு அத்தனை கண்மலருக்கும் மொத்தமா பணம் கொடுத்துட்டாரு. பணத்தை ஜாக்கிரதையா எடுத்துட்டு வீட்டுக்கு போமா.
நீங்களும் எங்க வீட்டுக்கு வாங்க.
இல்லம்மா, எனக்கு வேற வேலை இருக்கு. நான் அவசரமா அம்மனூருக்கு போயிட்டு இருக்கேன்.
அம்மனூர்க்கா? ஐயோ வேணாம், அங்க போகாதீங்க.
ஏம்மா?
அந்த ஊர்ல சாமியே பூதமாயிடுச்சு. அம்மனே ஆளு கொள்ளுற ராட்சசி ஆயிட்டா. அதனாலதான் அந்த ஊரை விட்டுட்டு நாங்க இந்த ஊருக்கு வந்துட்டோம்.
ஆத்து நீர் உப்பு கரிக்காது, அம்மன் சக்தி அசுர சக்தி ஆகாது. அம்மனூர்ல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். முத்துமாரி அம்மன் கோவில் கதவு மாதிரியே அந்த உண்மையும் மூடு மந்திரமாவே இருக்கு.
பூசாரி அக்கா, பூசாரி அக்கா, இன்னைக்கு எங்க வீட்டு முறை, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
இதை ஏமா நீ சுமந்துகிட்டு வர? பெரியவங்க கிட்ட கொடுத்து அமைச்சிருக்கலாம்ல.
அது இல்லக்கா, உனக்கு வயிறார சோறு போடுறவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எங்க ஆத்தா சொல்லிச்சு, அதான் கொண்டு வந்தேன்.
ஊருக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறது மட்டும்தான் என் வேலை. அப்படி யாருக்காவது நல்லது நடந்தா அது அந்த முத்துமாரி அம்மனோட லீலை. அண்ணே, இந்தாண்ணே உன் பங்கு.
ராமுண்டி, நீ கோயில் பூசாரி, உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுல இருந்து சாப்பாடு தரணும்னு பஞ்சாயத்து கட்டல. இந்த சாப்பாடை நீ தான் சாப்பிடணும். இதுல எனக்கு பங்கு கொடுக்குற?
அண்ணே, அந்த ஆத்தாவுக்கு படையல் வைக்கிறதையும் இந்த அண்ணனுக்கு பங்கு வைக்கிறதையும் நான் என் ஜென்ம கடமையா நினைக்கிறேன். அண்ணே, நீ இதை சாப்பிடல அப்புறம் நான் இன்னைக்கு பூரா விரதம் தான்.
ஆனா ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே கோச்சுக்கிறீங்க. குணத்திலையும் சரி கோபத்திலையும் சரி நீ அந்த ஆத்தா ஒண்ணுதான். இந்த அனாதைய சொந்த அண்ணனா நினைச்சு இவ்வளவு பாசம் வச்சிருக்காளே ஆத்தா, என் தங்கச்சி என்னைக்கு நல்லா இருக்கணும்.
ஆத்தா, என்ன கர்ப்பத்துல சுமந்த தாயை நான் பார்த்ததில்ல. ஆனா கர்ப்ப கிரகத்துல இருக்கிற நீ பெத்த தாய் மாதிரி என் மேல பாசம் காட்டுறியே, ரொம்ப கொடுத்து வச்சவ.
அம்மாடி, அந்த பூசைக்கு வச்ச வெத்தலை பக்கம் கூடுமா போட்டுக்கிறேன். சாமுண்டி, ஆத்த மொத்த பாரு. ஏமா, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஆத்த முகம் சேர்ந்துருக்கு?
முத்துமாரி அம்மன் முகம் சிவக்குதுன்னா ஊர்ல எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு.